கலவரம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் தமிழகத்திலிருந்து மத்திய கைலாசத்துக்கு சென்ற 18 தமிழர்கள் மீட்க கோரி News7 Tamil வாயிலாக அரசிற்கு கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
மோகன்ராஜ், அதாவது தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து சுமார் 18 நபர்கள் மத்திய கைலாசிற்கு யாத்திரை சென்றுள்ளனர். இந்த நிலையில் நேபாளத்தில் கடந்த சில நாட்களாகவே கலவரம் சூழ்ந்த நிலையில் தற்போது பிரதமர், துணை பிரதமர் உள்ளிட்டோர் ராஜினாமா செய்த நிலையில் தற்பொழுது அங்கு ராணுவம் ஆட்சியை கைப்பற்றிய நிலையில் அங்கு அந்நாடு முழுவதும் பந்த் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து சென்ற இந்த 18 தமிழர்களும் தற்போது நேபாளத்தில் ஹில்சா என்கிற பகுதியில் இருந்து வருகின்றனர். தற்பொழுது அங்கு பந்த் அறிவிக்கப்பட்டதால் தங்களுக்கு எந்த விதமான வசதிகளும் இல்லை என்றும், அதேபோல் போக்குவரத்து வசதி இல்லாத காரணத்தினால் தாங்கள் நாடு திரும்புவதற்கு எந்த விதமான வாய்ப்புகளும் தற்போது கிடைக்கவில்லை என்று நம்மை தொடர்பு கொண்டு அந்த தகவலை தெரிவித்துள்ளனர். தற்போது இவர்கள் 19 பேர் மொத்தமாக அந்த யாத்திரை செல்வதற்கு சென்ற சூழ்நிலையில் 4 பேர் உடல்நலம் சரியில்லாத காரணத்தால் ஏற்கனவே அவர்கள் நாடு திரும்பியுள்ளனர். மீதம் உள்ளவர்கள் மட்டும் தற்பொழுது இந்த ஹில்சா என்கிற பகுதியில் இருப்பதாக நம்மிடம் தெரிவித்திருக்கின்றனர். தற்பொழுது அதாவது மதியம் இன்று இரவு வரை அவர்களுக்கு தேவையான உணவுகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும், அதே சமயத்தில் நாளைய தினம் அவர்களுக்கு தேவையான உணவு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் கூட கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை என்பதையும் நம்மிடம் தெரிவித்திருக்கிறார்கள். தற்பொழுது அங்கு எந்த விதமான வாகன வசதியும் இல்லை எனவும், அதேபோல் சீன எல்லையிலிருந்து நடந்து செல்லக்கூடிய தொலைவில் உள்ள அந்த ஹில்சா என்ற பகுதியில் தான் தாங்கள் தற்போது இருப்பதாக அவர்கள் நமக்கு அந்த தகவலை தெரிவித்திருக்கின்றனர். இந்த 18 நபர்களும் தற்பொழுது இந்த தமிழகம் திரும்புவதற்கு மத்திய மாநில அரசுகள் உடனடியாக ஏதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்திருக்கின்றனர். முதலாவதாக அவர்கள் இருக்கும் இடத்திற்கு அவர்களை எப்படியாவது தொடர்பு கொண்டு அங்கிருந்து அவர்கள் ஏதாவது அதாவது அங்கிருந்து செல்வதற்கு தேவையான போக்குவரத்து வசதி ஏதேனும் ஒன்றை உடனடியாக ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற இந்த கோரிக்கையை நம்மிடம் தெரிவித்திருக்கின்றனர். அங்கு கலவரம் சூழ்ந்து தற்பொழுது பதற்றம் சூழ்ந்து பதற்றம் நிலை வரும் சூழ்நிலையில் எந்த விதமான கடைகளும் இல்லை, போக்குவரத்து வசதிகளும் இல்லாத காரணத்தினால் தாங்கள் அங்கு இருப்பதாகவும், இந்த சின்ன பகுதிக்குள் பல்வேறு நாட்டைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் இருப்பதால் தங்களுக்கு அந்த இடம் ஒரு அசௌகரியமான சூழ்நிலையில் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். எனவே மத்திய அரசும் மாநில அரசும் உடனடியாக அவர்கள் நாடு திரும்புவதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று நமது News7 Tamil வாயிலாக தற்போது அந்த கோரிக்கையை விடுத்துள்ளனர். மோகன்.
நேபாளத்தில் கலவரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் அங்கு தமிழகத்தைச் சேர்ந்த 18 நபர்கள் மீட்க வேண்டும் என்று News7 Tamil வாயிலாக கோரிக்கை விடுத்திருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சரவணன்.
அன்பும் நலங்கணிந்த எல்லாமல்ல இறைவனின் திருவருளால் இந்திய தாயினுடைய பாரத பிரதமர் அவர்களுக்கும் மத்திய அமைச்சர்கள் அனைவருக்கும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் அதனுடைய அமைச்சர் பிரிவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தருணம் சோதனையின் தினமாக உள்ளது. நாங்கள் சுமார் ஒரு 18 பேர் கைலாஸ் யாத்திரை வந்தோம். சீனா பார்டரில் இருக்கின்ற கில்சா என்ற இடத்தில் ஐயா நீலாராம் அந்த உட்கார்ந்திருக்காங்களே, ஐயா நீலாராம் அவருடைய தலைமையிலும் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவருடைய முன்னிலையிலும் நாங்கள் இந்த யாத்திரையை தொடங்கினோம். நேற்று இன்று நேபாளத்தில் பெரிய கலவரம் இருப்பதால் எங்களால் வர முடியவில்லை. இங்கே சீதோஷணம் சரியாக இல்லை, வானிலை சரியாக இல்லை. இங்கே வந்து சுமார் 200-300 பேர் இருக்கின்றோம். இங்கே எல்லாம் நிற்கிறார்கள் அல்லவா, இவர்கள் அனைவருமே வந்து யாத்திரைக்கு வந்தவர்கள். இங்கே நிற்பதற்கு கூட இடமில்லை, தங்குவதற்கு இடமில்லை, உணவுக்கு இடமில்லை. ஆனால் இத்தனை யாத்திரையர்களும் இங்கே மிகவும் கஷ்டப்படுகிறோம். தயவு செய்து எங்களை காப்பாற்றி எங்களுடைய தாய் திருநாட்டிற்கு அழைத்துச் செல்லுமாறு உங்கள் பாதம் பணிந்து மன்றிட்டு வேண்டிக் கொள்கிறோம். அன்பு.
கிருஷ்ணகிரியில் முதலமைச்சர் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிக்கு வரும் முதியவர்களுக்கான உரிய ஏற்பாடுகளை